Hello friends, welcome back to Tamil life. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, கசகசா. கசகசா ஒரு வாசனை பொருளாகுங்க. இது தூக்கத்தை வரவழைக்கும் மற்றும் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு மருந்தாகவும் விளங்குகிறது. கசகசாவில் இருக்கிற வேர் புள்ளியிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயானது உணவுகளில் மற்றும் சோப்பு வாசனை திரவியங்களில் கூட பயன்படுத்தி வருகின்றனருங்க. கசகசா எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கசகசா விதைகள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க மிகவும் பயன்படுகிறதுங்க. ஏன்னா கசகசால விதைகளில் தாமிரம், கால்சியம், இரும்புச்சத்து போன்றவை இருக்கிறதுனால இது மூளையின் வளர்ச்சிக்கு முக்கியமானதாக அமைகிறதுங்க. கசகசா விதைகளில் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இது செரிமானத்திற்கு உதவுவதோடு மலச்சிக்கலை முற்றிலுமாக குணமடைய செய்கிறதுங்க. கசகசா, பாதாம், முந்திரி பருப்பு போன்றவற்றை சம அளவில் எடுத்து அரைச்சி வச்சுக்கணுங்க. இதை தினமும் ஒரு ஸ்பூன் பொடியை காலை மாலை என சாப்பிட்டு வரும்போது உடல் மிகவும் வலுப்பெறுங்க. நிறைய பேருக்கு உடம்பு ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க, ரொம்ப டயர்டாகவே எப்போதும் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பலன் அளிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண்ணை குணப்படுத்துவதிலும் கசகசா பயன்படுகிறதுங்க. கசகசாவில் முக்கியமான குளிர்ச்சியான மூலக்கூறுகள் இருக்கிறதுனால இதை நம்ம பயன்படுத்தும் போது வாய்ப்புண்ணிலிருந்து நமக்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கசகசா போதுமான அளவு எடுத்துக்கிட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் எடுத்துக்கோங்க. இதோட வெல்லம் அல்லது சர்க்கரையை சேர்த்து ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்டு வரும்போது, இந்த வெயில் காலங்களில் நமக்கு அடிக்கடி வாய்ப்புண் வரும் இல்லைங்களா, அப்படிப்பட்டவங்க இதை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புண்ணிலிருந்து நம்ம விடுபடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கசகசாவில் உள்ள அயன் மற்றும் ஜிங்க் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறதுங்க. கசகசா, முந்திரி, பாதாம் பருப்பு மூன்றையும் சம அளவு எடுத்து பாலில் கலந்து அதை அரைச்சி முகத்தில் நம்ம தடவி வரும்போது முகம் பளபளப்பு அடையுங்க. முகப்பரு இருந்தாலும் அது மறைஞ்சிரும். நம்ம உடம்பில் போதுமான அளவு கால்சியம் மற்றும் தாமிரச்சத்து இல்லை அப்படின்னா நமது எலும்புகள் வலுவிழக்கின்றனங்க. 30 வயதுக்கு மேல் கால்சியம் உடம்பில் சேர்த்து வைப்பதில்லை, எலும்புகள் தேய்மானம் ஏற்படுகின்றனங்க. கசகசா விதைகளில் போதுமான அளவு கால்சியம், தாமிரச்சத்து இருப்பதால் எலும்புகளை ஆரோக்கியமாக வைப்பது அதன் திசுக்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய மூலக்கூறுகளாக இது விளங்குகிறதுங்க. இதில் செறிந்துள்ள இந்த பாஸ்பரஸ் எலும்பின் திசுக்களை பலப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு சீதபேதி ஏற்பட்டால் 2 தேக்கரண்டி அளவு கசகசாவை எடுத்து அதனுடன் 1/4 டம்ளர் அளவு பாலில் ஊற வைக்க வேண்டுங்க. இதை பசை போல் அரைத்து குழந்தைங்களுக்கு கொடுக்க சீதபேதி நிற்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இரத்த அழுத்தம் நோய் உள்ளவர்கள் கசகசா இருக்கும் உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது இதில் உள்ள ஒலி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
சர்க்கரை நோயாளிகளுக்கு கசகசா விதைகளில் அடங்கியுள்ள அதிக அளவு ஃபைபர் சர்க்கரை நோய்கள் குணமாக உதவி புரிகின்றன. சில குழந்தைங்க இரவில் தூங்காம அழுங்க. குழந்தைகளை சரிப்படுத்த கசகசா பால் மற்றும் தேனுடன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு நன்கு தூக்கம் வருங்க. இதுல இரவுல தூங்கல்னா மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கசகசாவை மாதுளம் பழச்சாற்றில் ஊற வைத்து சாப்பிட்டால் தூக்கமின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. கசகசாவை நன்கு அரைத்து வெதுவெதுப்பான பாலில் கலந்து இரவில் குடித்தால் தூக்கம் நல்லா வருங்க. அயோடின் சேர்க்கப்பட்ட இந்த கசகசா விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயானது தைராய்டு செயல்பாட்டில் பிழை ஏற்படுத்துகின்ற அந்த அயோடின் குறைபாட்டை குறைக்க இது பெரிதும் உதவுகிறதுங்க. வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது கொஞ்சம் கசகசாவை எடுத்து வாயில் போட்டு நன்றாக மென்று தண்ணீர் குடித்தால் வயிற்றுப்போக்கு சரியாகுங்க. இப்படி பல நன்மைகளை கொண்டுள்ள கசகசாவை நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக பயன்படுத்தி பயன்பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கசகசாவை பற்றி மேலும் உங்களுக்கு ஏதாவது குறிப்புகள் தெரிந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends.